Hello guys, welcome to DHRONA ACADEMY. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, தமிழக அரசியல் சிந்தனைகள். அப்போ தமிழ்நாட்டை பத்தி ஆல்ரெடி பார்த்திருக்கோம். பட் என்னன்னா இதுல எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன், ஃபார் எக்ஸாம்பிள் பண்டைய தமிழகம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? பண்டைய காலத்துல வந்து பாத்தீங்கன்னா, பண்டைய காலத்துல சேர சோழ பாண்டியர்கள் எப்படி நிர்வாகம் பண்ணாங்க, இவங்களை தாண்டி ஆங்கிலேயர்கள் எப்படி வந்தாங்க, இந்த ஆங்கிலேயர்களுடைய ஆட்சி முறை எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதை தாண்டி இன்னொரு விஷயம் என்னன்னு பார்ப்போம் அப்படின்னா, பெரியார், அகைன் பெரியார் பார்ப்போம். அடுத்தது சிங்காரவேலர் பத்தியும் பார்ப்போம், சிங்காரவேலர். அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் நடந்த சில பிரச்சனைகள், இது எல்லாமே ஃபேக்சுவலா பார்ப்போம். இது முக்கியமான விஷயம். யூனிட் 8ல கவர் ஆகக்கூடிய திருக்குறள் பார்ப்போம். திருக்குறள் கிட்டத்தட்ட ஒரு 10 திருக்குறள் பார்ப்போம். அதுல ஒரு திருக்குறள் வந்துருங்க, கேரண்டி தரேங்க. ஒரு திருக்குறள் உங்களுக்கு கண்டிப்பா வரும். திருவள்ளுவரை பத்தி முழுசாவே பார்க்க போறோம். அவர் எப்படி எல்லாம் சொல்லியிருக்காருன்றதையும் நான் உங்களுக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல கொடுத்துருவேன். நீங்க என்ன பண்ணணும், அப்படியே ஸ்டோரி பேசிஸ்ல படிச்சு மார்க் எடுத்துட்டு போயிட்டே இருக்கணும்ன்றதை நான் இங்க சொல்லிடுறேன். சரிங்களா? ஓகே, ஸ்டார்ட் பண்ணிடலாமா பாருங்க. ரெடியா? ஓகேங்க. ஆதி காலத்துல அந்த செம்மொழின்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, தமிழ் மொழியில தான் பரவச்சுன்னு சொல்றாங்க. இது ஜஸ்ட் ஸ்டோரி மாதிரி தெரிஞ்சுக்கங்க. பட் நமக்கு என்ன டிஎன்பிஎஸ்சி ரிலேட்டடா இம்பார்ட்டன்ட் மட்டுமே நான் நடத்திட்டு போறேன், அதை மட்டும் கவனிங்க. இந்த புவியியல் ஆர்வலர்கள் எல்லாமே சொல்றது என்ன பார்த்தீங்கன்னா, அந்த பாண்டியர் காலத்துல இருந்து சேர சோழ பாண்டியர் காலம் வரைக்குமே பாத்தீங்கன்னா கடல் பயணங்களில் மூலமாக இந்த சேர சோழ பாண்டியர்கள் வந்து பாத்தீங்கன்னா மக்கள் அனைவரும் தமிழகத்தின் தாக்கத்தை பல இடங்களுக்கு தெரியப்படுத்தினார்கள். எல்லா மக்கள்கிட்டயுமே பாத்தீங்கன்னா கடல் வணிகத்தின் மூலமாக தெரிய ஆரம்பிச்சிடுறாங்க. வர்த்தகம் நடைபெற்றதுக்கான விஷயங்களும் சொல்றாங்க. அதுல முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த வர்த்தக துறைமுகங்கள், பண்டைய கால துறைமுகங்கள் சொல்றாங்க. இது நோட் பண்ணுங்க பார்க்கலாம், யூனிட் 8ல கேட்பாங்க. கொற்கை, பூம்புகார், வசவமுத்து சமுத்திரம், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பெரிமுலா, அரிக்கமேடு, அழகன்குளம், மாமல்லபுரம். இப்போ உங்களுக்கான டாஸ்க் இது எல்லாமே எங்கெங்க இருக்குன்றத என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா நீங்க எழுதி வச்சுக்கணும். இப்போ அரிக்கமேடுனா பாண்டிச்சேரி, அழகன்குளம், மாமல்லபுரம் எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்குன்றத சொல்றதை நோட் பண்ணுவீங்க. அப்போ ஸ்கல்ப்சர்ஸ் this மீன் ஆர்கிடெக்ட்ல இருந்து, this மீன் ஆர்காலஜில இருந்து கொஸ்டின்ஸ் கேட்கறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்கு. ஸோ இதை நீங்க எழுதி வைங்க. சரிங்களா? ஓகேங்க, சரிங்க. நெக்ஸ்ட் பாருங்க. இந்த வர்த்தகத்தின் மூலமாவே என்ன பண்ண ஆரம்பிச்சுன்னா தமிழ் மொழியோட சிறப்பை எல்லா இடங்கள்லயுமே தெரிய ஆரம்பிச்சதா சொல்றாங்க. அதுல முக்கியமா சமுதாயம், பொருளாதாரம், பண்பாடு, அரசியல் இது எல்லாமே பிரதிபலிக்கிறதா சொல்லிட்டு குறிப்புகள்ல கூறப்படுகிறது. நிறைய நூல்கள் வருது. இதுல முக்கியமான விஷயம் பாருங்க, சங்ககால இலக்கிய புத்தகங்கள்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியது 8 தொகை நூல்கள் இருக்கு பாத்தீங்களா? அந்த 8 தொகை நூல்கள் ஜஸ்ட் ரீகால் பண்ணிக்க. நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்று பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு மற்றும் புறநானூறு. இது எல்லாமே என்ன அப்படின்னா 9 குழுக்களாக விளங்கும் பாட்டுகளான 10 பாட்டுக்கும் காணப்படுகிறதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது தவிர சரிங்களா? அப்போ இந்த எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல இந்த சங்ககால இலக்கிய நூல்கள் 8 தொகைன்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்னா இந்த 8 தொகை நூல்களை எழுதி வைங்க. இப்ப பாருங்க, சங்க காலத்துல தொடர்புடைய செய்திகளும் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்குதா பாருங்க. இந்த லெசன்ல இருக்கு. சேர சோழ பாண்டியர்களை பத்தியும் நான் விரிவா இங்க சொல்லுவேன். அப்ப 11 கீழ்கணக்கு நூல்கள், 11 மேல்கணக்கு நூல்கள்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியதும் இருக்கு. இந்த பரணி பாடல்னு சொல்லுவாங்க. இந்த பரணி என்னன்னா ஒரு அரசனை பத்தி குறிப்புகள், அதனுடைய வீரதீர செயல்கள் பத்தி பாடக்கூடியதுதான் பரணின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுலயும் பாருங்க, பாண்டிய கோவை, நந்தி கலம்பகம், கலிங்கத்து பரணி ஆகியவற்றை எடுத்துக்காட்டாவே கூறலாம்னு சொல்லிட்டு குறிப்புகள் கூறப்படுகிறது.
இங்க ஒரு அரசன் இருக்கான், கலிங்க அரசன் காரவேலன். கிட்டத்தட்ட 165வது காலத்தின் கல்வெட்டுகளை குறிப்பிட்டுள்ளதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த அத்திகாமா கல்வெட்டுன்னு சொல்லுவாங்க. காரவேலன் பற்றி கூறும் கல்வெட்டு அத்திகாமா கல்வெட்டு. எழுதிக்கிங்க பார்க்கலாம். இவர்தான் 132 வருடமாக இருந்த தமிழ் கூட்டமைப்பு என்பதை அழித்தார் என்று அக்கல்வெட்டில் கூறப்படுகிறது. இவர்தான் கலிங்கம்னா எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஒடிசா அந்த மேற்கு வங்கம் பகுதியில் இருக்கும். அவர் தான் அழிச்சாருன்னு சொல்லிட்டு கூறப்படுகிறது. இது வந்து பாத்தீங்கன்னா அகநானூறு பாடல்களிலும் கூறப்பட்டுள்ளதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்போ பண்டைய தமிழ்நாடு என்பது தமிழகம் என்று அறியப்பட்டதுங்க. அப்பவே வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு என்பது தமிழகம் என்று அழைக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த காலத்துல இருந்தே மக்கள் எப்படி இருந்தாங்கன்னா தமிழ் பேசக்கூடியதால தமிழ் தமிழ்னு நிறைய பயன்படுத்தி தமிழ்நாடுனே பேர் வந்ததுன்னு குறிப்புகள்ல கூறப்படுது. சரிங்க சார். அந்த இப்ப பாத்தீங்கன்னா புவியியலை சார்ந்து எப்படி எல்லைகளை நிர்ணயிக்கிறாங்கல்ல, அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிளேஸ்ல சொல்லுவாங்க. இதை நீங்க தமிழ்லயும் படிச்சிருப்பீங்க. இந்த லெசன் வந்து குறைஞ்சது 4 கேள்விங்க குரூப் 1ல. நம்புறீங்களோ இல்லையா உண்மை அதுதான். 4 கேள்வியில இந்த ஒரு கேள்வி இருக்கும் பாருங்க. மலையும் மலை சார்ந்த பகுதின்னு சொல்லக்கூடியது குறிஞ்சி, காடுகளும் காடும் சேர்ந்த பகுதி வந்து பாத்தீங்கன்னா முல்லை, வயலும் வயல் சார்ந்த பகுதி மருதம், கடலும் கடல் சார்ந்த பகுதி நெய்தல், மணல் மணல் சார்ந்த பகுதி பாலை என 5 திணைகளை பிரிக்கிறார்கள்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்போ எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல இதை மட்டும் தான் நீங்க எழுதணும். மலை மலை சார்ந்த பகுதி, காடு காடு சார்ந்த, அப்போ குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த கடவுள்களையும் நீங்க என்ன பண்ணிடணும், படிச்சு வச்சுக்கோங்க. சரிங்களா? அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தலைநகரம் வைக்கிறாங்க. சோழர்களின் தலைநகரம் பாத்தீங்கன்னா உறையூர், பாண்டியர்களின் தலைநகரம் மதுரை, சேரர்களின் தலைநகரம் இப்போ கொங்கு நாடுன்னு சொல்லக்கூடியது கேரளா. இப்ப நான் கொஸ்டின்லயே இது வைப்பாங்க. சரிங்களா? அப்போ பல்லவர்களின் தலைநகரம் எது சார் கேட்டீங்கன்னா காஞ்சிபுரம். இப்ப இருக்கு பாத்தீங்களா, இந்த காஞ்சிபுரம் பல்லவர்களுடைய தலைநகரமா இருந்துச்சு. இதுல இருந்து ஒரு கொஸ்டின் எடுக்கலாமா பாருங்க. அப்போ டிஎன்பிஎஸ்சி என்ன பண்றாங்கன்னா புக்ல லைன் பை லைனா ஸ்டோரி பேசிஸ்ல எடுக்கிறாங்க. இவங்களை தாண்டி சங்க காலத்துல யாருன்னா வாழ்ந்தான்னு கேட்டாங்கன்னா வாழ்ந்திருக்காங்க. அந்த கடையேழு வள்ளல்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள், அந்த கபிலர் ஔவையார் என்ன பண்ணிருக்காங்கன்னா அவங்களை கடையேழு வள்ளல்கள் ஔவையார் இருந்திருக்காங்கன்னு சொல்றாங்க. அதுல ஆயி, பாரி, ஓரி, காரி, அதியமான், அந்த அதியமான் அவையில தான் வந்து பாத்தீங்கன்னா ஔவையார் இருந்திருப்பாங்க. பேகன், நல்லி, இவங்க எல்லாரையும் குறிப்பிடுறாங்க. கடையேழு வள்ளல்கள் சொல்லிட்டு கேட்டாங்கன்னா நீங்க இவங்களோட பேரை குறிப்பிட்டா போதும். இவங்க எல்லாருமே சிற்றரசர்களா இருந்திருக்காங்க. யாருக்கு? சேர சோழ பாண்டியர்களுக்கு சிற்றரசர்கள் கேட்டாங்கன்னா நீங்க இவங்கள சொன்னா போதும். ஆனாலும் சபைன்ற ஒரு இடம் இருந்துச்சுங்க. சபை அல்லது மன்றம் என்னவாங்க. ஏன்னா அந்த சபையை யார் தலைமை ஏற்பாருன்னு பாத்தீங்கன்னா அரசன் தான் தலைமையேற்று நடத்துவார். அங்க குற்றச்செயல்களில் ஈடுபடுறவங்க எல்லாரும் என்ன பண்ணுவாங்களாம், தண்டிக்கப்படுறதை கொடுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி கிராமங்கள்லயும் என்ன பண்ணுவாங்களா, சபையை கூட்டி எதனா பிரச்சனை அவங்களுக்குள்ளேயே பேசிப்பான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. முக்கியமா போர் வீரர்கள் மிகவும் மதிப்புடன் நடத்தப்படுறாங்க. ஏன்னா இவர்கள் போரில் இறக்க நேர்பட்ட இறந்தாங்கன்னா அவங்களுக்கு நினைவு தூண் வந்து பாத்தீங்கன்னா ஊர்ல ஒண்ணு எழுப்பிடுவாங்க. இவன் வந்து அந்த இறந்துட்டான் அதனால நினைவு தூண். ஆனால் போரில் ஒருத்தன் பின்புறம் அதாவது முதுகு காட்டி ஓடினான்னா அவன் என்ன பண்ணுவாங்க, கண்டுக்க மாட்டாங்களா, அவமானமா கருதி என்ன பண்றாங்களா, அவனை ஒதுக்கி வச்சிருவாங்களா, அவன் சடலத்தை கூட யாரும் பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
சரிங்களா? அப்போ எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல ஜஸ்ட் ஆனா இந்த லெசனை ரீட் பண்ணாம போகாதீங்க. அப்போ பெண்களுடைய நிலை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்னா அந்த அகநானூற்றுல சரி, பெண்களுடைய நிலையை பொறுத்த வரைக்கும் நீங்க இது கவனிங்க. பெண்கள், குழந்தைகள், நோயாளிகள், வயோதோகிய மக்கள், அந்த வயசான மக்கள், கால்நடைகள் இவை அனைத்தும் போர்க்காலங்களில் இடத்தை விட்டு இடம் போய் ஒரு இடத்துல பாதுகாப்பான இடத்துல வச்சிருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ஒரு நல்ல அரசன் எந்த சூழலிலும் நீதியை தியாகம் செய்யக்கூடாது. இந்த ஒரு வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு நல்ல மாணவன் எந்த நேரத்திலும் தன்னுடைய கடமையை தவறக்கூடாது அப்படின்ற மாதிரிதான். ஒரு நல்ல அரசன் எப்பவுமே அவனுடைய எவ்வளவு பெரிய சூழ்நிலை வந்தாலும் என்ன பண்ணக்கூடாது, அதனுடைய நீதியிலிருந்து ஒரு ஸ்டெப் கூட பின்வாங்க கூடாது அப்படின்ற விஷயங்களும் நம்மளுடைய குறிப்புகள்ல கூறப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. இது நான் உங்களுக்கு சொல்றேங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் சங்ககால இலக்கியம் பட்டினப்பாலை பல்வேறு வகையான வரிகளை கூறுகிறதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த வரிகள்னா ஞாபகம் வச்சுக்கோங்க, சுங்க வரி, வருமான வரி, பொருள் மீதான வரி, பல வரிகளை அரசின் வருவாய்களாக கொடுச்சுன்னு சொல்றாங்க. அப்போ எக்கச்சக்கமான வரி வருவாய்கள் கிடைச்சிருக்குன்றாங்க. அப்ப இதே மாதிரி பாண்டியர் காலத்தில் அவருடைய கல்வெட்டு ஒண்ணு இருக்கு. அந்த கல்வெட்டுல முத்துக்குளித்தல் அப்படின்வாங்க. அப்ப முத்துக்குளித்தல் பத்தியும் கூறியிருக்குன்னு சொல்றாங்க. எழுத்தற்க அந்த கண்ணத்திகன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க பற்றியும் குறிப்பிடப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்ப நோட் பண்ணுங்க பார்க்கலாம். இந்த வில் அம்பெல்லாம் அசால்ட்டா அடிப்பீங்கன்னு நினைக்கிறேன். சேரர்கள் வில் அம்பு, பாண்டியர்கள் மீன், பல்லவர்கள் சிங்கம். இதுதான் கொஸ்டின் உங்களுக்கு. பல்லவர்களின் இது வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்பெக்டட் கொஸ்டின் இந்த குரூப் 4ல ட்ரை பண்ணலாம். ஏன்னா ஒவ்வொரு அரசருடைய சின்னம் கேட்கறாங்க. அப்போ பல்லவர்களின் சின்னம் எது பாத்தீங்கன்னா சிங்க சின்னத்தை பெற்றிருந்தனர் சொல்லிட்டு சொல்றாங்க. ஏன்னா நமக்கு நிறைய பேர் தெரியும், பட் ஆனா இதை இடத்துல தெரிஞ்சுக்கோங்க. சோழர்கள் புலிங்க, இது நமக்கு எல்லாருக்குமே தெரியுங்க. அதே மாதிரி ஒற்றர்கள் மூலமா என்ன பண்ணிருக்காங்கன்னா உளவு பார்க்கறது எக்கச்சக்கமான விஷயங்கள் சொல்லியிருக்கிறதா குறிப்புகள் கூறப்படுகிறது. பட் இதெல்லாமே நீங்க தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த வர்ண முறை என்றது அவங்களுடைய பண்பாடு. இங்க பாருங்க, UNIT-8 படிக்கிறப்ப சங்க காலம் படிக்கிறீங்கன்னா இந்த லைன் இந்த புக்கை படிக்காம எங்கேயும் போயிடாதீங்க. வித்தவுட் ரீட் சங்கம் ஏஜ் போறீங்கன்னா இந்த புக்கை படிக்காம போகக்கூடாது. இப்போ சரிங்களா? ஓகே, இதெல்லாம் வேண்டாம், ஸ்கிப் பண்ணிக்கலாம் நம்ம. ஏன்னா ஜஸ்ட் நான் அடிச்சிருக்கேன். இங்க பாருங்க, ஔவையார் இருக்காங்க பாத்தீங்களா? ஔவையார் ரொம்ப ரொம்ப அப்படி சொல்றது வஞ்ச புகழ்ச்சி அணிக்கு பெயர் பெற்றவங்க யாருன்னா ஔவையார் தான். வஞ்ச புகழ்ச்சி என்னது? ஒருவரை பழிப்பது போல் புகழ்வதும் புகழ்வது போல் பழிப்பதும் தான் வஞ்ச புகழ்ச்சி அணின்னு சொல்லுவாங்க. 1ஆம் நூற்றாண்டு மற்றும் 2ஆம் நூற்றாண்டு காலத்தில் வசித்தவர் தான் அந்த ஔவையார். அதியமானின் அவை காலத்தில் புலவர். இவர் வந்து பாத்தீங்கன்னா நற்றிணை, திருவள்ளுவர் மற்றும் கபிலர் காலத்தில் சமகாலத்தவர் யாருன்னா ஔவையார் தாங்க. இது நோட் பண்ணுங்க.
நற்றிணை, குறுந்தொகை, அகநானூறு, புறநானூறு இவற்றில் குறிப்பிட்ட பங்களிப்பை செய்துள்ளார் யாருன்னா இந்த ஔவையார்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஒரு நாள் என்ன ஆயிடுச்சுன்னா, தொண்டைமான் அரசு, தொண்டைமான் இந்த காஞ்சியில ஒருத்தர் இருப்பார் தொண்டைமான்னு சொல்லிட்டு, அவர்கிட்ட போறாங்க. போயிட்டு, அரசே உங்களுக்கும் அதியமானுக்கும் தான் எவ்வளவு வேறுபாடு உள்ளது, ஆயுத கிடங்கில் ஆயுதங்கள் சுத்தமாக பளபளப்பாக நெய் பூசப்பட்டு இருக்கிறது. யாருடைய ஆயுதங்கள்? தொண்டைமானுடைய ஆயுதங்கள். ஆனால் பாவம் அதியமானின் ஆயுதங்களோ உடைந்து ரத்தக்கரை படிந்தும் காணப்படுகிறது. யோசிச்சு பாருங்க, எவ்வளவு சூப்பரா சொல்லியிருக்காங்க. தொண்டைமானோட ஆயுதம் பளபளன்னு இருக்கான், இவருடைய பாயிண்ட்ல உடைஞ்சிருக்கு, ரத்தக்கரை இருக்கான். அப்ப நான் அதியமான் எவ்வளவு போர்ல ஈடுபட்டிருப்பான், எவ்வளவு ரத்தக்கரை படிஞ்சிருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த என்ன சொல்லிடுறாங்க பாத்தீங்கன்னா வெளியே சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. அதை பார்த்து பாருங்களேன், உன்னையும் புகழ்ந்துட்டேன், என்கிட்ட இருக்க வீரத்தையும் சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு ஔவையார் செம்மையா சொன்னாங்க பாருங்க. இதை பார்த்த உடனே என்ன ஆயிடுச்சு, தொண்டைமானுக்கு போர்க்குணமே போயிடுச்சுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதே மாதிரி இவங்க குழந்தைகளுக்கான நீதி கதைகளையும் ஆத்திச்சூடையும் கொன்றை வேந்தனையும் எழுதியவர் யாருன்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்னா ஔவையார் தான். இது கண்டிப்பா கொஸ்டின் இருக்குங்க, எக்ஸ்பெக்டட் கொஸ்டின். சரிங்களா? அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சிந்தனையாளர்கள், இதெல்லாம் ஜஸ்ட் நீங்க ரீட் அவுட் இங்க பாருங்க, இந்த லெசன்ல நான் எது ரீட் அவுட் பண்ண சொல்லணும் அதை மட்டும் நீங்க ரீட் அவுட் பண்ணா போதுமானது. சரிங்களா? அப்போ பண்டைய அரசியலில் அந்த திருவள்ளுவரின் பங்களிப்புன்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்குங்க. சரிங்களா? அந்த அறத்துப்பாலும் சரி பொருட்பாலும் சரி காமத்துப்பாலையும் நிறைய விஷயங்களை சொல்லியிருப்பாரு. அதுல இங்க நெறி தவறாத ஒரு அறவேராக விளங்கி உணர்ச்சி வயப்படாமல் கற்பனைக்கு இடம் தராமல் நடுநிலையாய் நின்று தாம் உணர்ந்த நீதியை தாம் உணர்ந்த உண்மைகளை தெளிவாக விளக்குபவர் தான் வந்து பாத்தீங்கன்னா அரசன் சொல்லிட்டு சொல்றாங்க. இதுதான் வந்து அறத்துப்பால்ல கூறியிருப்பாங்க. அதே மாதிரி பொருட்பாலையும் கூறியிருப்பாரு, காமத்துப்பாலையும் கூறியிருப்பாரு. நீங்க என்ன பண்ணலாம், நம்ம திருக்குறள் போயிடலாம். கிட்டத்தட்ட எல்லா அதிகாரத்தையும் கொண்டு ஒரு திருக்குறள் படிச்சிருக்காருன்னா இந்த திருக்குறளுங்க. படைக்கூடி கூழமைச்சு நட்பு அரண் ஆறும் உடையான் அரசருள் ஏறு அப்படின்றாங்க. புரியுதுங்களா? ஒண்ணுமே இல்ல, எல்லாமே வேர்ட்ஸ் பாருங்க. எப்படி இங்க பாருங்க, படைக்கூடி கூழமைச்சு நட்பு அரண் ஆறும் உடையான் அரசருள் ஏறு அப்படின்றானா எல்லாருமே ஒன்றுக்கு ஒண்ணா, நட்பும் ஒன்னா கூறணும், மக்களையும் ஒன்னா காக்கணும், அரசரை ஆட்சி, இந்த ஆறு அதிக அங்கங்களையும் கொண்டவன் தான் அந்த நல்ல ஆட்சி தலைவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க இந்த திருக்குறள்ல. அப்போ இந்த திருக்குறள் இதை பத்தி ஃபுல் தெளிவுரையும் இங்க கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கிங்க போதும். சரிங்க சார். அப்போ அதிகாரம் சில விஷயங்கள் இங்க கொடுத்துருக்காங்க. பட் அரசர், வேந்தர், நீலன், ஆண்டவர், மன்னவர். அப்ப அரசருக்கு என்னென்ன பெயர்கள்லாம் வைக்கிறாங்க பாருங்க, இந்த பெயர்களை நோட் பண்ணுங்க. அரசர், வேந்தர், நீலன், ஆண்டவர், மன்னவர். இந்த பெயர்களால் அவர் 46 முறை ஆட்சித் தலைவனை பற்றி கூறுகிறார். எத்தனை முறைன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. 46 முறை திருவள்ளுவர் என்ன பண்ணிருக்காரு, ஆட்சித் தலைவனை பற்றி குறிப்பிடுகிறார்னு சொல்றாங்க. அப்ப திருவள்ளுவர் வாழ்ந்த காலம் எப்படி, எந்த மாதிரி காலம் சார் பாத்தீங்கன்னா முடியாட்சி காலம் தாங்க. அந்த இடத்துல அரசன் இருந்தானா அவன் என்ன பண்ணுவாங்க, அவங்க கீழே தான் வாழ்ந்திருக்காங்கன்னு சொல்லுவாங்க. இந்த வார்த்தை எங்கன்னா கேள்விப்பட்டிருக்கீங்க பாருங்க, DPSP கேள்விப்பட்டிருக்கீங்களா? Directive principle of state policy. எங்கிருந்து பாரோ பண்ணோம்னா அயர்லாந்து இருந்து பாரோ பண்ணியிருப்போம். மக்கள் நல அரசுன்னு சொல்ற ஒரு வார்த்தை இருக்கா பாருங்க, வெல்ஃபேர் ஆஃப் ஸ்டேட் சொல்லக்கூடிய வெல்ஃபேர் ஸ்டேட்னு சொல்லுவாங்க. அப்போ அரசியலை பத்தி பயங்கரமா பேசியிருக்காரு திருவள்ளுவர். அதுதான் என்ன பண்றான் பாருங்க, அவன் அழகா திருடி அவன் அவந்துல புகுத்திக்கினான். ஆனா திருவள்ளுவர் அப்பவே சொன்னாருன்றத நமக்கு எப்பவுமே தெரியுன்றத சொல்லிடுறேன். சரிங்களா? அடுத்தது இந்த திருக்குறள் பார்க்கலாமா? முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இறையென்று வைக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அரச குடும்பத்தில் இந்த ஒரு வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அரச குடும்பத்தில் பிறந்து வளர்ந்து அரசனாக பொறுப்பேற்றால் மட்டுமே ஒருவன் அரசனாக முடியாது. ஒரு மன்னன் நீதி நெறி வழுவாமல் தன் கடமைகளை சரிவர செய்தால், குடிமக்களை காப்பாற்றினால் என்றால் அவன் இறை என வைக்கப்படும். இறைனா இறைவனுக்கு நிகராக வைக்கப்படும். அப்ப இறை என்பதன் பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னாலும் அரசன் தான். அப்ப அரசனுக்கு எத்தனை பொருள் இருக்கு பாருங்க, இந்த இடத்துல நோட் பண்ணுங்க, இறைன்னு வைங்க. அப்ப முறை செய்து காப்பாற்றும் அவன் என்ன மதிப்பாங்கன்னா எல்லாருமே கடவுளாகவே கருதுவார்கள். அப்ப நீதி தவறாம ஒருத்தன் வாழ்றானா அவன் கடவுளுக்கு நிகரானவன் அப்படின்றது சொல்றாங்க. அதுக்கப்புறம் சில விஷயங்கள் கூறுறாரு. மன்னனை பார்த்து நீ ஒன்றும் கடவுள் அல்ல, நல்ல வண்ணம் நடந்தால் நீதி நெறி வழுவாமல் காப்பாற்றினால் உன்னை மக்கள் கடவுளாகவே கருதுவார்னு சொல்லிட்டு இவரும் சொல்லியிருக்காரு. சரிங்களா? அடுத்து இந்த திருக்குறள்லாம் ஜஸ்ட் ரீட் அவுட் மட்டும் பண்ணா போதும், வேற எதுவும் தேவையில்ல. இதெல்லாம் விட்டுடலாம், ஏன்னா திருவள்ளுவர் நிறையவே சொல்லியிருக்காங்க. இந்த திருக்குறள் படிங்க. அப்புறம் வான் நோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் மேல் நோக்கி வாழும் குடி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடத்துல நல்லாட்சியை பத்தி குறிப்பிட்டிருப்பார். வான் நோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் மேல் நோக்கி சரி கோல் நோக்கி வாழும் குடின்னு சொல்லுவாங்க. சரி, இந்த இடத்துல நல்லாட்சி. இந்த இடத்துல திருக்குறள் ரொம்ப முக்கியங்க. குடிதழி கோலோச்சும் மாநில மன்னன் அடிதழி நிற்கும் உலகு அப்படின்வாங்க. கோலோச்சும் சொல்லக்கூடியது குடிதழி கோலோச்சும் மாநில மன்னன் அடிதழி நிற்கும் உலகு. அப்ப குடிமக்களை அன்போடு ஒருத்தன் யார் ஒருத்தன் ஆதரிக்கிறானோ அவனுடைய ஆட்சி எப்படி இருக்கும் பாத்தீங்கன்னா எப்படி சிறந்த விளங்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய. அப்ப குடிதழின்றது வந்து பாத்தீங்கன்னா அரசனை பற்றி தான் குறிப்பிடுகிறது அப்படின்ற ஒரு விஷயத்தை கொடுத்துருக்கு. சரிங்களா? இதுவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதெல்லாம் ஜஸ்ட் ரீட் அவுட் தான். இந்த திருக்குறள் முக்கியங்க. ஈற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்து வகுத்தலும் வல்ல அரசு அப்படின்றாங்க. அப்ப என்ன அர்த்தம்னா எல்லாத்தையுமே ஒன்னா சேர்த்து, ஓகேங்களா, வரக்கூடிய வருவாயை ஒன்றா சேர்த்து அது கரெக்டா செலவு பண்றான் பாத்தீங்களா, அவன் தான் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு அரசன் சொல்லக்கூடிய. ஏங்க இப்பதான் நம்ம அதை ரீசெண்டா என்ன பயன்படுத்தோம்னா பட்ஜெட் என்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தி ஈஸியா முடிச்சிடுறோமா, அதுதான் இங்க குறிப்பிட்டிருக்காரு. மற்றபடி இந்த இடத்துல வேற எதுவும் தேவையில்லை திருவள்ளுவர் பத்தி. பட் ஆனா 3 டைம்ஸ் திருவள்ளுவர் டாபிக் மட்டும் படிங்க. நான் சொல்றத ஜஸ்ட் ஃபாலோ பண்ணுங்க. You gain more. வேற எதுவுமே நான் சொல்ல மாட்டேன். நீங்க நிறைய தெரிஞ்சுக்கணும்னா நான் சொல்ற மாதிரி ஃபாலோ பண்ணீங்கன்னா இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது தேசியவாதம். யாரை பத்தி பார்க்க போறோம்னா சுப்பிரமணிய பாரதியார் பத்தி தான் நம்ம ஃபுல்லாவே பார்க்க போறோம். பாரதியார்னாலே நமக்கு தெரியும் முறுக்கு மீசை. யோசிச்சு பாருங்களேன், இந்த முறுக்கு மீசைன்றது வந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழருடைய பண்பாடு. இந்த தலைப்பாகை என்பது சீக்கியர்கள்கிட்ட இருந்து இவர் போய் பருவார். அது எங்கிருந்தெல்லாம் வந்தாருன்றது ஸ்டோரி மூலியமாக கேட்டால் நல்லா இருக்கும். மகாகவி என்ற பாராட்டப்படுவார் பாரதியார். இவருடைய பாடல்கள் தேசிய உணர்வை தூண்டியதுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். சுதந்திர போராட்டத்தில் இவருடைய தாக்கம் இப்போ வரைக்குமே இருந்துச்சுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம தேசப்பற்று, பக்தி, மறைப்பொருள் பற்றியும் இவர் நிறையவே பேசியிருக்காரு. இவர் சில விஷயங்கள் எழுதியிருக்காரு. இந்த கண்ணன் பாட்டு, நிலவும் வானும் காற்றும் அப்படின்னு சொல்லக்கூடியது, பாஞ்சாலி சபதம் பயங்கரமான விஷயங்க. ஏன்னா இந்த பாஞ்சாலி சபதத்துல திரௌபதியா வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவையும் ஆங்கிலேயர்களை கௌரவர்களாகவும் குறிப்பிட்டிருப்பாருன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்ப இந்த இடத்துல இதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நோட் பண்ணி பார்க்கலாம். பாரதி ஒரு தேசிய கவிஞராகவும் கருதப்படுகிறார். ஏன்னா நிறைய பாட்டு கொடுப்பாருங்க. அப்போ இவர் பண்ண சில விஷயங்கள் மட்டும் எழுதுங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், பாயிண்ட் பாயிண்டா. இவர் 1908ஆம் ஆண்டு சுதேச கீதங்கள் எனப்படும் உணர்ச்சி மிக்க பாடல்களை தொகுப்பினை வெளியிட்டார்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்புறம் ஒரு இதழாசிரியராகவும் பாரதியார் பணியாற்றிருக்காரு. இந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே exam point of view. Bharathi இளம் வயதில் தன்னுடைய வாழ்க்கை பத்திரிகையாளராகவும் துணை ஆசிரியராகவும் சுதேச மித்திரன் என்ற பத்திரிகையில் 1904ஆம் ஆண்டு தொடங்கினார். சுதேச மித்திரன் எப்போ? 1904. 1906ஆம் ஆண்டு மே மாதம் இந்தியா எனப்படும் ஒரு புதிய நாளிதழை தொடங்கினார். செகண்ட் பாயிண்ட், இது செகண்ட் பாயிண்ட், இது தேர்ட் பாயிண்ட். 1906ஆம் ஆண்டு மே மாதம் இந்தியா என்ற ஒரு புதிய நாளிதழை தொடங்கினார். இவர் பிரெஞ்சு புரட்சியின் 3 முழக்கங்கள் இருக்கும். சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம். இதெல்லாமே பிரெஞ்சு புரட்சியிலிருந்து நமக்கு என்ன பண்ணிருப்போம், ஆட் பண்ணிருப்போம். இது முழக்கங்களை குறிக்கோளாக வைத்து பத்திரிகையில எழுதிட்டே இருப்பாராம். அதே மாதிரி தன்னுடைய புரட்சிகரமான முனைப்புகளை வெளியிடுவதற்கு பாரதியார் வார இதழை சிகப்பு தாளில் அச்சிட்டு வெளியிட்டாருங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்ன பண்றாரு, எல்லாத்துலயுமே சிகப்பு தாளில் அச்சிட்டு வெளியிட ஆரம்பிச்சிடுறாரு. அப்ப கேலி சித்திரத்துடன் வெளியிட்ட தமிழ்நாட்டின் முதல் நாளேடுன்னு பாத்தீங்கன்னா இந்தியா என்பதாகும் சொல்லிட்டு சொல்லக்கூடியது. சரிங்களா? அப்போ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இவர் தான் வந்து பாத்தீங்கன்னா அனிமேஷன் மூலயமா ஒரு எல்லாருக்கும் சொல்ல புரிய வச்சிருக்காருன்னு சொல்றாங்க. அதே மாதிரி இவர் விஜயா என்கின்ற தினசரி பத்திரிகையின் பதிப்பாசிரியராகவும், பாலபாரதா என்கின்ற ஆங்கில மாத இதழையும் பாண்டிச்சேரியில் வந்து பாத்தீங்கன்னா சூரியோதயம் எனும் உள்நாட்டு வார இதழ். பொறுமையா எழுதுங்க பார்க்கலாம் இந்த பாயிண்ட் மட்டும். பாலபாரதா என்ற ஆங்கில மாத இதழ், பாலபாரதான்றது என்ன அர்த்தம், ஆங்கில மாத இதழ். பாண்டிச்சேரியில வந்து பாத்தீங்கன்னா சூரியோதயம். ஏன்னா பாண்டிச்சேரி போயிடுவார். ஏன்னா இந்த இடத்துல இந்த ரெவல்யூஷனரி ஆக்டிவிட்டிஸ்ல ஈடுபட ஆரம்பிச்சிருவாரு, அதனால போயிடுவாருன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப இந்த டேபிள் படிச்சு வச்சுக்கோங்க, எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ. நான் எப்பயும் சொல்றேன், எல்லாமே ஃபுல்லா படிக்கக்கூடாது. ஜஸ்ட் நான் சொல்றதை மட்டும் படிச்சீங்கன்னா உங்களுக்கு இந்த லெசன் படிக்கிறது ரொம்ப ஈஸியா இருக்கும். அதே மாதிரி சொல்றேன் பாருங்க, ஆணும் பெண்ணும் சமமாக கருதப்பட்டால் மட்டுமே இவ்வுலகம் அறிவு மற்றும் புத்தி கூர்மை சிறப்புறும் என்ற கூற்றை கூறியவர் யாருன்னா இவர் தாங்க, பாரதியார். எக்ஸ்பர்டட் கொஸ்டின்ங்க.
இது நீங்க தமிழ்லயே படிச்சுட்டு இருப்பீங்க I think. Tirunelveli மாவட்டத்தில் உள்ள அப்படின்னு சொல்லிட்டு படிச்சுட்டு வந்துட்டு இவருடைய, ஆனா இது எஸ்ஐ எக்ஸாம்ல கேட்கக்கூடிய கொஸ்டின். இவருடைய அப்பா பேர் சின்னசாமி மற்றும் அம்மா பேர் தாயம்மாள், தாயார் லட்சுமி அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இவங்க. இவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த எட்டயபுரம் மன்னர் அரசர் இருப்பாருங்க. அந்த இடத்துல ஸ்ட்ரெயிட்டா கேட்பாரு, யாருன்னு என் கூட போட்டி போட வரீங்களா, பேச்சு ஆற்றல் கொடுக்குறீங்களா சொல்லிட்டு தலைப்பு கல்வி எடுத்துப்பாரு. கல்வியில பயங்கரமா பேசி என்ன பண்றாரு, ஜெயிச்சிருவாரு. அப்போ 1897ஆம் ஆண்டு 15வது வயது நிரம்பியிருந்த போது செல்லம்மாளுடன் இவருக்கு திருமணம் நடக்குதுங்க. அங்கிருந்து காசிக்கு போறாரு. காசிக்கு போயிட்டு அவங்க மாமா கூட இருக்காரு. அங்கிருந்து தங்கியிருக்கும் போதே சமஸ்கிருதம், இந்தி, ஆங்கில மொழியை கற்றிருக்கிறார். அப்ப பாருங்க, பாரதிக்கு சமஸ்கிருதம், இந்தி, ஆங்கிலம் ஆகிய 3 மொழிகளும் தெரிய ஆரம்பிக்குது. இங்க பாருங்க, முறுக்கு மீசை தமிழர் அடையாளம், சீக்கியர்களின் தலப்பாகை மற்றும் வீறு கொண்ட நடையினை தனக்கே உரியதனாக ஆக்கி கொண்டார் யாருன்னு பாத்தீங்கன்னா இவர் தான். இப்பதான் அதனாலதான் பாரதியார் பத்தி அங்க நான் அவ்வளவு சொன்னேன். ஆனாலும் 1908ஆம் ஆண்டு பாண்டிச்சேரிக்கு செல்ல முடிவெடுத்து அங்கேயே தங்கிட்டார். ஏன்னா அந்த இடத்துல பிரெஞ்சுக்காரர்கள் ஆட்சி பண்ணிட்டு இருந்தாங்க. அதே என்ன பண்றாங்க, ஒரு சிலர் ஃபாலோ பண்றாங்க. ஏன்னா அரவிந்தோ என்னன்னா பாரதி புரட்சிகர ஒரு வாதின்னு சொல்லக்கூடியதுனால எக்ஸ்ட்ரீமிஸ்ட், மிதவாதிகள், தீவிர தேசியவாதிகள்னு சொல்லிட்டு ரெண்டா பிரிஞ்சிருப்பாங்க. அந்த இடத்துல அரவிந்தோ கோஷ், அது வந்து பார்த்தீங்கன்னா லாலா லஜ்பத் ராய், வி வி சுப்பிரமணியம் ஆகியோர் பாண்டிச்சேரியில் தங்கம் புகுந்திருந்த பொழுதும் சந்திக்கிறார். பாண்டிச்சேரியில போய் சந்திச்சு பேசுறாரு. ஓகேங்களா? கிட்டத்தட்ட பாண்டிச்சேரியில 10 வருடங்க அவருடைய வாழ்க்கை அங்க தங்கியிருந்து ஜாலியா முடிச்சுட்டாரு. ஓகேங்களா? ஆனா இங்க பாருங்களேன், பாரதியார் 1919ஆம் ஆண்டு சென்னையில் ராஜாஜி வீட்டில் மகாத்மா காந்தியை சந்தித்தார். அப்ப எந்த ஆண்டு மகாத்மா காந்தியை சந்தித்தார்னு கேட்பாங்க. அதுல என்ன மகாத்மா காந்தியை சந்திச்சிருக்காரான்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்னா சந்திச்சிருக்காரு பாரதியார். பட் என்ன ஆயிடும், அங்கேயும் பாரதியாருக்கும் அவருக்கும் இளமை காலத்துல பயங்கர பிரச்சனை வந்துடும். அதனால என்ன பண்றாரு, அங்கிருந்து புரட்சிகரவாதிகளா போயிடுவாரு. பாரதிக்கும் அவருக்கும் அடிக்க பிரச்சனை வருங்க. அங்கிருந்து போயிட்டு யாருடைய பிபின் சந்திரபால், பாலகங்காதர் திலகர், வி வி சுப்பிரமணியம் போன்றவருடன் பயங்கரமா விவாதிப்பார் என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி 1905ஆம் ஆண்டு பனாரஸ் மற்றும் 1907ஆம் ஆண்டு சூரத் மாநாட்டில் என்ன பண்றாரு பாத்தீங்கன்னா போய் கலந்து கொள்வார். இவருடைய பேச்சாற்றல் பயங்கரமா பேசப்படுங்க. யோசிச்சு பாருங்க, 1905 வங்க பிரிவினை நடக்குமா, அந்த இடத்துலயும் பேசியிருப்பாரு. 1907 சூரத் பிளவு நடக்குமா, சூரத் பிளவிலும் பேசியிருப்பாரு. அப்ப இவருடைய தாய்நாட்டை நேசிக்கும் தேச தலைவர்களாக மதிக்கப்பட்டார். இவர் தமிழ்நாட்டை மட்டுமே பேச மாட்டாரு, ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு என்ன தேவை அப்படின்ற அளவுக்கு இவர் பேசி பயங்கரமா கொண்டு வந்திருப்பாரு. அடுத்தது இங்க சொல்லியிருக்காரு பாருங்க, அந்த இடத்துல பேசின ஒரு வார்த்தையை கொடுத்திருக்காங்க. நாம் 1000 பிரிவுகளாக வேண்டுமானாலும் பிரிந்திருக்கலாம், ஆனால் எப்படி இருந்தாலும் அந்நிய படையெடுப்பை நியாயப்படுத்த முடியாது. நாம பிரிஞ்சிருக்கிறது பெரிய விஷயமே கிடையாது, ஆனா இன்னொருத்தன் வரத்துக்கு நம்ம இடம் கொடுத்தோம்னா அதுதான் இங்க பெரிய தப்பு அப்படின்றதையும் இவர் குறிப்பிட்டிருப்பாரு. இவர் ஒரு தொலைநோக்குவாதி தாங்க. ஏன்னா என்ன பண்ணிருப்பாரு பாத்தீங்கன்னா ஆணாதிக்க சக்தியை இவர் எதிர்த்திருப்பாரு. ஏன்னா பெண்கள் எப்பவுமே கொடுமைப்படுத்தி தான் வச்சிருப்பாங்க அந்த காலத்துல. பெண்கள்னா இதுக்கு போகக்கூடாது, இந்த டைம்ல அங்க போகக்கூடாது, கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதெல்லாம் தடுத்து ஒரு பூநூலைன்னு சொல்லக்கூடிய பூநூலை போட்டிருப்பாங்கல்ல, அதையும் தூக்கி எறிஞ்சிருவாரு. தூக்கி எறிஞ்சிட்டு பட்டியலின மக்களையும் என்ன பண்ணுவாரு, கோயிலுக்கு போகணும்னு சொல்லுவாரு. எல்லா விசேஷத்திலையும் எல்லாருமே கலந்துக்கணும்னு சொல்லிட்டு சொல்லுவாரு. தெளிவா இருந்தாருங்க. சரிங்களா? அப்போ இந்தியர்கள் தெளிவாக அனைவரும் பாரத தாயின் குழந்தைகள்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணிருப்பாரு, கூறி விடுதலைக்காகவும் நிறைய போராடி இருக்காருன்னு சொல்றாங்க. பட் இதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நோட் பண்ண பார்க்கலாம். இதுவும் ஒரு கொஸ்டின்ங்க. விவேகானந்தரின் சீடரான சகோதரி நிவேதிதா இவங்க கூட யார் போய் பார்ட்டிசிபேட் பண்றாங்கன்னா சந்திக்கிறாருன்னா பாரதியார் சந்திக்கிறாரு. அப்பதான் பெண்களுக்கான உரிமைகள் பற்றி சிந்தனையை பற்றி பாரதியிடம் ஏற்பட்டதுன்னு சொல்றாங்க. அது வரைக்கும் பாத்தீங்கன்னா பெண்களை பத்தி பேசுறாரு, பயங்கரமா ஒரு விஷயங்களை பேசிட்டு இருக்கப்போ நிவேதிதாவோட சந்திப்பு தான் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. இது குரூப் ஒன்ல கேட்ட கொஸ்டின். ஸோ இது கொஞ்சம் நோட் பண்ணி வைங்க, சரிங்களா? அடுத்தது இவரை பத்தி சொல்லணும்னா ஜஸ்ட் நீங்க இது எல்லாமே ரீட் அவுட் பண்ணா போதும். பட் என்ன நடந்துச்சுன்னா ஒரு பெரிய கொடுமை தாங்க நடந்துச்சுன்னு சொல்றேன். பாரதியார் செப்டம்பர் மாதம் 11ஆம் நாள் மரணம் அடைகிறார் 1921ல. அந்த இவருடைய இறுதி ஊர்வலத்துக்கு வெறும் 14 பேர் மட்டும்தாங்க போனாங்க. என்ன காரணம்னா அதனுடைய ஜாதியுடைய முறைன்னு சொல்ல முடியாது, ஜாதி முறைன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஆங்கில அரசு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அடக்குமுறையை கொண்டு வந்திருப்பாங்க. அவருடைய ஊர்வலத்துக்கு யாரெல்லாம் போறாங்களோ அவ்வளவு கொடுமை அனுபவிக்குன்னு சொல்லிட்டு. பட் ஆனா உண்மையாவே சொன்னா அந்த இடத்துல அடக்குமுறை நடந்தாலும் போயிருக்கணும்னு தான் சொல்லுவேன். பட் பரவாயில்ல, முடிஞ்சுது. பட் ஆனா இவர் செய்த விஷயங்கள் இன்று வரைக்குமே என்ன இருக்கு, வரலாற்றில் பேசப்பட்டு கொண்டே இருக்கிறதுன்னு சொல்றேன். அடுத்தது நான் பார்க்க போறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், பொது உடைமைவாதம் சொல்லக்கூடியது சிங்காரவேலர். இவரை பத்தி நம்ம ஃபுல்லா ஆல்ரெடி எல்லா கிளாஸ்லயுமே பார்த்தாச்சு. அதனால நம்ம என்ன பண்ண போறோம், எக்ஸ்ட்ரா நியூஸ்ல பார்க்க போறது இல்லை. ஜஸ்ட் நீங்க ரீட் அவுட் பண்ற விஷயம் மட்டும் தான் ஹைலைட் பண்ணிருக்கேன். ஜஸ்ட் ரீட் அவுட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஏன்னா இவரு முக்கியமா அந்த அடித்தட்டு மக்களுக்காகவும் தொழிலாளர்களுக்காகவும் மட்டும்தான் போராடி இருக்காரு. இந்த விவசாய ஏழை விவசாயிகள் இருக்காங்க பாத்தீங்கன்னா அவங்களுக்கும் காங்கிரஸ்க்கு எதிராகவும் பேச்சு கொடுத்திருக்காரு. ஏன்னா காங்கிரஸ் என்ன பண்றாங்க பாத்தீங்கன்னா ஒரு காலகட்டத்துல ரொம்ப கொடுமை எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதனால இதெல்லாம் நீங்க ஜஸ்ட் ரீட் அவுட் மட்டும் பண்ணா போதும். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல கொஞ்சம் கம்மி தான். பட் ஆனா இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். தொழிலாளர்களுக்காக தொழிலாளர் அமைப்பை உருவாக்க தொடங்கினு சொல்லிட்டு சொல்றாங்க. எதனாலனா தொழிலாளர்கள் அதிகமா வேலை வாங்குவாங்க. அந்த அமைப்புல சென்னை மாகாணத்துல இருந்தவர்ல திருவிகா, தி வரதராஜுலு போன்றவர் தலைமை தாங்குறாங்க. இந்த தொழிலாளர் அமைப்பை உருவாக்க பாடுபட்டவர்ல ஒருத்தர் யாருன்னா சிங்காரவேலர்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்போ இவரும் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி 1922ஆம் ஆண்டு அப்ப சௌரி சௌரா நிகழ்வு நடக்குமா? அந்த ஆண்டு அகில இந்திய காங்கிரஸ் குழுவின் கூட்டத்தில் தமிழக பிரதிநிதியாக கலந்து கொண்டவர் யாருன்னா இவர் தாங்க. சௌரி சௌரா நிகழ்வுலையும் போய் என்ன பண்ணுவார், நடந்த உடனே காங்கிரஸ் கூட்டத்துல போய் கலந்து கொண்டு பயங்கரமா பேசுவாருங்க. என்ன காரணம்னு சொல்லிட்டு அப்புறம் நிறையவே சொல்லுவாங்க. அதே மாதிரி தீர்மானங்கள்லாம் நிறையவே நிறைவேற்றிருக்காரு. தொழிலாளர் அமைப்பு வேணும், அப்பதான் என்ன பண்ண முடியும், தொழிலாளர் அமைப்பை பத்தி நிறையவே பேச முடியும்னு சொல்லிட்டு தீர்மானங்கள் கொண்டு வந்தது இவர் தான் சொல்லுவாங்க. அப்போதான் 1926ஆம் ஆண்டு தொழிலாளர் நலன்களுக்காக சட்டம் இயற்றப்படுது. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். தொழிலாளர்களை காக்க சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1926ன்னு சொல்லிட்டு சொல்லுங்க. மக்கள் பிரச்சனைகளை பொதுமக்களிடம் பேசும்போது தாய்மொழியிலே தஸ்மின் தமிழ் மொழியிலே பேச வேண்டும் என உறுதியாக இருந்தவர் யாருன்னு இருந்தாங்க. கடைசி வரைக்கும் தமிழ் விட்டு தரலைங்க. எந்த பிரச்சனையும் தமிழ்ல பேசு, நான் தமிழ்ல உனக்கு ஆன்சர் பண்றேன் அப்படின்னு சொல்றது சொல்றாருங்க. அதே மாதிரி சுயமரியாதை இயக்கத்தினை சுயமரியாதை சமூக நீதி கட்சி என்று பெயர் மாற்றம் செய்தவர் யாருன்னா இவர்.
பெரியார் கூட ரொம்ப ஈடுபட்டிருப்பார். பெரியார் நீங்க என்ன சொல்லுங்க சொல்லுங்க நான் செய்யறேன், ஆனா பொது உடைமைவாதத்தை நம்ம விட்டு தரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து பேசுவாரு. அப்ப தொழிலாளர்களுக்கு பாலமாக திகழ்ந்த சென்னை நகரில் இந்தியாவில் முதல் உழைப்பாளர் தினம் நம்ம சொல்லியிருப்போம். உழைப்பாளர் தினத்தை உருவாக்கியவர், மே தினத்தை கொண்டாடியவர் யாருன்னா இவர் தான். 1923 அப்படி மே மாதம் முதல் நாள் இவர் மூலயமா தான் வருது. அப்ப இந்த ப்ராவிஷன்ஸ் எல்லாமே அவர் கொடுத்திருப்பாரு. இது எல்லாமே ஜஸ்ட் நீங்க என்ன பண்ணணும், புக்ல ஒரு ரீட் அவுட் பண்ணிடுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. அடுத்து 1925 கான்பூர் நகரில் இந்தியாவின் முதல் பொது உடைமை மாநாடு நடந்தது. அதுக்கு தலைமையேற்று நடத்தி தந்தவர் யாருன்னா இவர் தான். அப்போ பொது உடைமைவாதத்தை தலைமையேற்றவர் யாருன்னா இவர் தான். இவர் பேசுவார், வன்முறையற்ற மார்க்சிச பாதையை வலியுறுத்துவது மட்டும் இல்லாம இந்தியாவிற்கு மார்க்சிச பாதையை திட்டமிட வேண்டும் என்று சொன்னவர் கேட்டுக்கினாரு. காங்கிரஸ் கட்சி கடைசியா என்ன பண்றாங்க பார்த்தீங்கன்னா பொது உடைமைவாதியின் தனிப்பிரிவாக இயங்க வேண்டும் சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. கடைசியா என்ன பண்ணிடுறாங்க, காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயே சமதர்மம் பிரிவு உருவாக ஆரம்பிச்சிருது. அப்போ இந்த மூட நம்பிக்கைகள் இந்த காங்கிரஸ்குள்ளேயும் இருக்கு, அடுத்து பிராமணர்கள்கிட்டயும் இருக்கு, இந்து மக்கள்கிட்டயும் இருக்குன்னு சொல்லிட்டு இவர் பௌத்த மதத்தை எல்லார்கிட்டயும் என்ன பண்ணிடுறாரு, பரப்பவும் ஆரம்பிச்சிடுறாரு. அவ்வளவுதாங்க. இவரை பத்தி அதிகமாலாம் கிடையாது, ஜஸ்ட் நீங்க ரீட் பண்ணிக்கங்க. இது பாருங்க, இது நோட் பண்ணுங்க. மா சிங்காரவேலர் தென்னிந்தியாவின் முதல் பொது உடைமைவாதி என்ற தேசத்துடன் நினைவு கூறப்படுகிறார். இந்த நேசத்துடன் நினைவு கூறப்படுகிறார். இதை மட்டும் நோட் பண்ணுங்க, வேற எதுவும் தேவையில்லை. அப்ப இந்த லெசன்ல ஸ்டோரி வித் நிறைய ஸ்டோரி வருதா பாருங்க, அதை மட்டும் நீங்க படிச்சுட்டா போதும். அடுத்தது திராவிட கொள்கைவாதம். இப்ப பாருங்க, பொது உடைமைவாதம் பார்த்தோமா, புரட்சிகரவாதம் பார்த்தோமா, அடுத்தது திராவிட கொள்கைவாதம். அப்படின்னா யார் ஒரு தலை சிறந்த சீர்திருத்தவாதி பெரியார் தான் நம்ம எடுத்துவோம். பெரியாரை பத்தி நிறையவே நம்ம பார்த்திருப்போம். இதுல நம்ம எக்ஸ்ட்ரா பார்க்க வேண்டிய பாயிண்ட்ஸ் மட்டும் நம்ம நோட் பண்ணிக்கோங்க. 1879 பிறந்தார். சரிங்களா? காங்கிரஸ் இயக்கத்தில் மேல்குடி அதிகமா செல்வாக்கு இருந்தா 1920 வந்து பாத்தீங்கன்னா ஆலை நுழைவு போராட்டம் பயங்கரமா பிரச்சனை பண்ணியிருப்பாரு. சரிங்களா? இவரை பத்தி நான் எக்ஸ்ட்ரா சொல்ற பாயிண்ட் மட்டும் நோட் பண்ணுங்க. இங்க ரெண்டு பிரச்சனை. முதலாளித்துவத்துக்கு எதிராக இவர் போராட ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஒரு பாயிண்ட் பாருங்க. இங்கிலாந்து நாட்டின் பணக்கார சமூகத்திற்கும் அமெரிக்கா நாட்டின் பணக்கார சமூகத்திற்கும் மோதல் வந்தால் இங்கிலாந்து நாட்டு மக்கள் சொல்லுவாங்களாம், இங்கிலாந்து நாட்டை சேர்ந்த முதலாளிகள் அந்நாட்டின் ஏழைகளை பார்த்து, ஓ இங்கிலாந்து மக்களே, தேசபக்தர்களே, தேசத்துக்கு நெருக்கடி வந்து விட்டது என்று கூறி ஏழை சமுதாயத்தை தூண்டுவாங்க. இப்ப உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் இந்த வார்த்தை. எதனா ஒரு பிரச்சனை வந்தாதான் நம்ம என்ன சொல்றோம், நமக்குன்னு பிரச்சனை வர வரைக்கும் எதுவும் பேச மாட்டோம். முதலாளிகள் அப்படிதான் என்ன பண்ணுவாங்க பாத்தீங்கன்னா ஆட்படிச்சு ஆட்கொண்டு அவங்களுடைய எல்லா வேலைகளையும் செஞ்சுக்கோன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பட் ஆனா இது எல்லாமே நீங்க என்ன பண்ணி ஆகணும், ஒரு ரீடு விட்டு அவனை ரீடு விடாம தயவு செஞ்சு விட்டுறாதீங்க. நான் எப்பவும் சொல்றேன், இது எல்லாமே ஜஸ்ட் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியதுதான், மற்றபடி வேற எதுவுமே கிடையாது. அந்த திராவிட நாடு பெறாவிட்டாலும் சரி, சில ஆதிக்க சக்திகளை ஒழிக்க முடியாவிட்டாலும் சரி, முதலாளித்துவத்தை அழிக்க முடியாது போனாலும் சரி, ஜாதியை ஒழிக்கின்ற ஒரே காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடித்த போதும் என்கின்றவர் யாருன்னா பெரியார் தான். இந்த ஒரு லைன் எழுதிக்கங்க. இந்த வார்த்தையை கூறியவர் யாருன்னு சொல்லிட்டு கேட்பாங்க, பெரியார்னு சொன்னா போதுமானது. அப்ப இந்த லெசன் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த ஒரு 4 கொஸ்டின் திருக்குறள் ஃபுல்லா பாத்துங்க, சங்ககாலம் பார்த்துக்குங்க. அடுத்து சிங்காரவேலர், பாரதியார், இவங்களை மட்டும் நீங்க பார்த்துட்டாலே போதுமானது. எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல இவ்வளோ நீங்க படிச்சா போதும். பட் ஆனா நீங்க என்ன பண்ணணும், ஜஸ்ட் ஒரு ரெண்டே ரெண்டு ரீடு உங்களுடைய ஹார்ட் காப்பியை வச்சு படிங்க. அது ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்க. ஏன்னா ஒரு நல்ல அரசன் எப்படி இருக்கான்றது திருவள்ளுவர் அவ்வளவு சூப்பரா சொல்லியிருப்பாரு. ஒரு திருக்குறள் இந்த லெசன்ல இருந்து இருக்குன்றத நான் 100% கேரண்டி கொடுத்து அடுத்த வீடியோ சந்திக்கலாம் என்று விடைபெறுகிறேன். நன்றி.